Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். பிரியமானவர்களே, தேவன் அவருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அல்லது தேசத்திலே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேசத்தின் ஜனங்கள் தம்மிடம் வர வேண்டும். தங்களுடைய குறைவுகளை, தங்களுடைய குறைகளை அறிக்கையிட வேண்டும், தங்களை தாழ்த்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்கிற பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து, நம்முடைய சத்தத்தை அவர் கேட்டு, நம்முடைய வாழ்விலே சேமத்தை, நம்முடைய தேசத்திலே சேமத்தை அவர் கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராயிருக்கிறார்கள் என்று வேதம் பதிவிடுகிறது. தேசத்திலே கொடிய பாவங்களும் மீறுதல்களும் அக்கிரமங்களும் பெருகுகின்ற வேளையிலே தேவன் அப்படிப்பட்ட காரியத்தை அவர் அருவருக்கிறவராயிருக்கிறார். தங்களுடைய ஜனங்களுடைய நிலையை கண்டு பரிதவிக்கக்கூடியவராயிருக்கிறார். மனுஷர்கள் தங்கள் பொல்லாத சிந்தனைகளினாலே வீணரானார்கள் என்று வேதம் பதிவிடுகிறதல்லவா? தேவன் அப்படிப்பட்ட நிலைகளிலே மனிதர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். அவருடைய நாமத்தை தரிக்கப்பட்டதான ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தேவனிடம் பேச வேண்டும். ஜெபம் என்று சொன்னால் ஏதோ நம்முடைய வாழ்விலே அல்லது நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்று சொல்லி நாம் நினைத்து அலட்டி புலம்பி வேதனைப்பட்டு என்று நினைக்கிற காரியத்தை தவிர்த்து, என் தேவனோடு நான் பேசுகிறேன் என்கிற ஒரு உணர்வோடு தங்களுடைய முகத்தை பிதாவை நோக்கி, பிதாவை தரிசிக்கும்படியாக, பிதாவை பார்த்து நாம் பேச வேண்டும். நம்முடைய வாழ்வை அவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய குறைகள் குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். அப்படி செய்கிற பொழுது தேவன் மனமிறங்குகிறவராயிருக்கிறார்.
வேத வசனம் சொல்கிறது, மனுஷர்களை உண்டாக்கினதற்கு அவர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களை தேவன் அவர் மன்னிக்கிறவராயிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி மனுஷனுடைய அக்கிரமத்திற்காக தன்னையே பலியாக படைத்த ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் நிச்சயமாக சேமத்தை, ஆசீர்வாதத்தை நமக்கு மாத்திரமல்ல, நாம் தேவனிடத்தில் வேண்டுதலின் படி நம்முடைய தேசத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறதான தேவன் அவர் அவருடைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படிக்கு நாம் நம்மை தாழ்த்தி நம்முடைய குறைகள் குற்றங்களை அறிக்கையிட்டு தேவனை நோக்கி தேவனுடைய முகத்தை தேடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமுமாய் காணப்படுவோம். நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருடைய சமூகத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.